ஒருபுறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் அணியை விட்டு வெளியேற விரும்புவதாக செய்திகள் பரவி வருகின்றன. மறுபுறம் அதே அணியின் இளம் வீரரான துருவ் ஜுரலை கேப்டன் என குறிப்பிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தனது சமூக வலைதள பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்திருப்பது கிரிக்கெட் வட்டாரத்தில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. இது வெறும் தற்செயலான வாழ்த்துதானா அல்லது சஞ்சு சாம்சனின் விலகலுக்கு பின்னணியில் ஏதேனும் சூசகம் உள்ளதா என ரசிகர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்திய கிரிக்கெட்டில் அசுர வளர்ச்சி கண்டு வரும் இளம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான துருவ் ஜுரல் துலீப் டிராபி தொடருக்கான மத்திய மண்டல சென்ட்ரல் ஜோன் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தனது நிதானமான ஆட்டம் மற்றும் அபாரமான விக்கெட் கீப்பிங் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த 23 வயதான ஜுரலுக்கு இந்த கேப்டன் பதவி அவரது கிரிக்கெட் பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. ராஜஸ்தான் ராயல்ஸின் அந்த பதிவு தனது இளம் வீரரின் இந்த புதிய சாதனையை கொண்டாடும் விதமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தனது சமூக வலைதள பக்கத்தில் ஸ்டம்புகளுக்கு பின்னால் இருந்து ஆட்டத்தையே மாற்றக்கூடிய ஒருவர் இருப்பார் என்ற தலைப்புடன் ஜூரலுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தது. சாதாரணமாக பார்த்தால் இது ஒரு வீரருக்கு அவரது IPL அணி தெரிவிக்கும் ஒரு வழக்கமான வாழ்த்துச் செய்திதான். ஆனால் இந்த பதிவு வெளியான நேரம்தான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் அணியுடனான கருத்து வேறுபாடு காரணமாக அணியில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரியதாக செய்தி வெளியான 12 மணி நேரத்திற்குள் ராஜஸ்தான் அணி இந்த பதிவை வெளியிட்டது. இதுதான் தற்போது பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுத்துள்ளது.